கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தின் சார்பில் ஏழை எளிய மக்கள் 3000 பேருக்கு சகோதரர் மோகன் சி லாசரஸ் உணவு மற்றும் பரிசு பொருட்களை வழங்கினார். தூத்துக்குடி மாவட்டம் நாலுமாவடி இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தின் ஸ்தாபகர் சகோதரர் மோகன் சி லாசரஸ் நாலுமாவடி சுற்றியுள்ள சுற்றுவட்டார கிராமத்தைச் சேர்ந்த ஏழை எளிய மக்களுக்கு வருடம்தோறும் கிறிஸ்துமஸ் தினத்தன்று கறிவிருந்து சாப்பாடு வழங்குவது வழக்கமாகும். அதன்படி இன்று இயேசு விடுவிக்கிறார் ஊழிய வளாகத்தில் கறிவிருந்து சாப்பாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் சகோதரர் மோகன் சி லாசரஸ் வந்திருந்த அனைவருக்கும் சிறுவர் சிறுமிகளுக்கும் பரிசு தொகையையும் உணவையும் வழங்கினார். அப்போது நமது சத்தியம் தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டிகள், கிறிஸ்துமஸ் என்பது எல்லா மக்களையும் மகிழ்விக்கின்ற ஒரு பண்டிகை. உலகத்தை ஆசீர்வதிக்க கடவுள் மனிதனாக அவதரித்து பாவ சாபத்தில் இருந்த மனித குலத்தை மீட்டு ஆசீர்வதிக்க ஆண்டவரே மனிதனாக அவதரித்த ஒரு நாள் என கூறினார். மேலும் இந்த சந்தோஷத்தை எல்லா மக்களோடும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். வெறும் வார்த்தைகளால் மாத்திரமல்ல, சந்தோஷத்தை நமது செய்கைகளால் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
யாவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்துமஸ் என்பது எல்லா மக்களையும் மகிழ்விக்கிற ஒரு பண்டிகை. உலகத்தை ஆசீர்வதிக்க கடவுள் மனிதனாய் அவதரித்து பாவ சாபத்திலிருந்து மனுக்குலத்தை மீட்டு ஆசீர்வதிக்க ஆண்டவரே மனிதனாய் அவதரித்த ஒரு நாள்.
மோகன் சி லாசரஸ் அவர்கள் வருட வருடம் கிறிஸ்துமஸ் தினத்தன்று 3000 பேருக்கு சாப்பாடு கொடுக்கிறது வழக்கமாக இருக்குது. அதுபோல் கிறிஸ்துமஸ் அன்று 25ஆம் தேதி 3000 பேருக்கு சாப்பாடு கொடுக்குறாரு. அப்போ சாப்பாடு போட்டுட்டு என்ன சொல்றாரு அவரு? இயேசு கிறிஸ்து பிறந்தது மக்களை ஆசீர்வதிக்கவும் மக்களுடைய சாபத்தை போக்கவும் தான் அவர் மனுஷனா பிறந்தாரு அப்படின்னு சொல்றாரு. இந்த ஆசீர்வாதத்தை முதல்ல பார்ப்போம், அப்புறம் சாபம் அப்படி அதை முதல்ல அதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ ஆசீர்வாதம் என்றால் என்ன, அதுக்கு டெஃபினேஷன் கொடுக்க மாட்டார் மோகன் சி லாசரஸ். பாவம் என்றால் என்ன, பாவம் என்றால் என்ன, அதுக்கு விளக்கம் கொடுக்க மாட்டார் மோகன் சி லாசரஸ். இந்த ரெண்டு வார்த்தைகளை அப்படியே சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். இப்போ ஆசீர்வாதம்னா கிறிஸ்துவர்கள் மட்டும்தான் ஆசீர்வாதம் வருதா? மற்றவங்கெல்லாம் சொந்த வீடு இல்லாத ரோட்டில் இருக்காங்களா? கிறிஸ்துவ மட்டும்தான் சொந்த வீட்டோட பாதுகாப்பாக இருக்கிறாங்களா? சொந்த வீடு இல்லாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க? ஏழ்மை நிலையில், வருமானம் குறைவான வருமானம், வருமானம் இல்லாதவர்கள், இது மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க? இப்போ ஆசீர்வாதம்னா இதுதான் ஆசீர்வாதம். சொந்த வீடு இருக்கணும். வாழறதுக்கு முக்கியமானது வீடு. எல்லாருக்கும் தேவையானது இந்த வீடு. அது எல்லாருக்கும் கிடைக்கணும். உணவு, உடை, இது வருடம் முழுக்க கிடைக்கணும். இவர் வருஷத்துல ஒரு நாள் 3000 பேர் சாப்பாடு போட்டு அனுப்பிட்டா அவங்களோட பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடாது. வருடம் முழுக்க உணவு கிடைக்கணும், வருடம் முழுக்க ஒரு நல்ல பாதுகாப்பான வீடு கிடைக்கணும், வருடம் முழுக்க உடை கிடைக்கணும், வருடம் முழுக்க நமக்கு செலவுக்கு காசு கிடைக்கணும். இதுதான் ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தை பற்றியெல்லாம் அவர் பேசுறது கிடையாது.
சாபம், சாபம் என்றால் என்ன? அதுக்கும் விளக்க உரை கொடுக்கிறது கிடையாது. ஒரு சாபன்ற வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டே இருக்குது. விளக்க உரை எந்த வார்த்தைக்கும் விளக்க உரை கிடையாது. எந்த வார்த்தைக்கும் விளக்க உரை இந்த கிறிஸ்தவர்கள் கொடுக்கறது கிடையாது. பாவம், சாபம், நரகம், பரலோகம், இந்த வார்த்தைகளுக்கு விளக்க உரை கொடுக்கறது கிடையாது. இந்த வேதத்திலிருந்து விளக்க உரை கொடுக்கறது கிடையாது, கொடுக்கறது கிடையாது. அது வார்த்தை சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்களே ஒழிய இது கேட்கறவங்களுக்கும் புரியாது, சொல்றவங்களுக்கும் பயன் இல்லை. அதனால இன்னைக்கு கேட்கறவங்க வருஷக்கணக்கில் கேட்டுட்டு இருந்தாலும் ஒரு பயனில்லா வாழ்க்கையை தான் வாழறாங்க. இன்னைக்கு ஒரு பிரச்சனை உள்ள வாழ்க்கையை தான் வாழறாங்க. இந்த பிரச்சனையை தீர்றதுக்கு என்ன வழி? இது சாபன்றாரு. எது சாபம், எது பாவம்? எந்த பாவத்தை நாம செய்யல? இவருடைய அப்பா அம்மா எந்த பாவத்தை செய்யல? இவர் அண்ணன் தம்பி எந்த பாவத்தை செய்யல? இவர் பாவன்றாரு, அந்த பாவத்தை இவங்க அப்பா அம்மா செய்யலையா? இவங்க அண்ணன் தம்பிங்க செய்யலையா? பாவன்றதுக்கு ஒரு விளக்க உரை கிடையாது, டெபினிஷன் கிடையாது, ஒரு விரிவுரை கிடையாது, சொல்றது கிடையாது. பாவம்னா பாவம், புரிஞ்சது அவ்வளவுதான். இவருக்கு புரிஞ்சது அவ்வளவுதான், பைபிள் புரிஞ்சது அவ்வளவுதான். அதனால இவருக்கு பிரசங்கத்தை கேட்கறவங்க ஒரு பயனில்லா வாழ்க்கையை தான் வாழ்றாங்க, ஒரு பிரச்சனையோட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழலை ஒரு பிரசங்கத்தை கேட்கிறவங்க. பாவம் என்ன? படிக்காதது தான் பாவம், கல்வி கற்காதது தான் பாவம். கல்வி கற்கலைன்னா சாபம் வந்துடும். எப்படி? வறுமையாகிய சாபம் வந்துடும். கல்வி கற்கலைன்னா பாவம். அந்த பாவத்தை நம்ம செய்தவனா வறுமையில தான் மாட்டோம். சாபமாகிய வறுமையில மாட்டோம், சாபமாகிய வியாதியில மாட்டோம். உடற்பயிற்சி செய்து ஒரு நல்ல விஷயம், அதை பத்தி உங்க சொல்றது கிடையாது. அந்த உடற்பயிற்சி செய்யலைன்னா வலியாகிய சாபத்துல மாட்டுவோம். உணவு கட்டுப்பாடு பராமரிப்பு அப்படின்றது மனுஷன் செய்யணும். அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காத இவங்க இப்போ செய்யறதுனால சாபத்துல போய் சிக்குவோம், வலியில போய் சிக்குவோம், வியாதியில போய் சிக்குவோம். இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் நிரம்பி வழியுது. எல்லா பாஸ்டர்கள் கிறிஸ்தவர்கள் ஓடுறாங்க, ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்றாங்க. ஏன்? இந்த சாபன்ற வார்த்தைக்கு பாவன்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாதனால இன்னைக்கு மருத்துவமனை நிரம்பி வழியுது. குடும்பங்கள் நிம்மதி இல்லாத இருக்குது இன்னைக்கு. இந்த மாதிரி ஒரு வார்த்தைக்கு இங்கே விளக்க உரை கிடையாது, விரிவான விளக்கம் கிடையாது. இவர்களுக்கு அந்த வார்த்தைகளுக்கு அர்த்தம் தெரியாது, மக்களுக்கு எப்படி எடுத்து சொல்லணுன்ற வழிமுறை தெரியாது. இவர்களுக்கு புரிஞ்சா தானே மக்களுக்கு சொல்லுவாங்க. இவர்களுக்கே புரியலையே, அது எப்படி புரியும்? புரியாது. அது ஒரு புரியாத புதிய புத்தகம் பைபிள். நீ பெரிய, நான் ஒரு பெரிய பிரசங்கியார், புரியாது. அது விடுகதைகள், வினாக்களாலான ஒரு வேதம். அது வினாக்கள் full of question bank. நீ அதுலேருந்து விடையை தேட முடியாது. ஒரு வினாக்கள் தான் பைபிள்ல. விடையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில இருக்குது. நம்முடைய வாழ்க்கையில தான் தேடணும் பைபிள் இருக்கிற விடைக்கு, வினாக்களுக்கு விடைய. நீ பைபிள் மட்டும் இந்த வசனத்துக்கு அந்த வசனம், அந்த வசனத்துக்கு இந்த வசனம் போயிட்டு சொல்லிட்டு போயிட்டு இருந்தேன்னா பிரச்சனை கிடையாது.
அந்த வினாக்களுக்கு நம்முடைய வாழ்க்கையில, நடைமுறை வாழ்க்கையில பதில் இருக்குது, ஆன்சர் இருக்குது. அது ஒரு கொஸ்டின் பேங்க். நம்முடைய வாழ்க்கையில தான் அதுக்கு ஆன்சர் இருக்குது. அன்றாட வாழ்க்கையில ஆன்சர் இருக்குது, அன்றாட வாழ்க்கையில ஆன்சர் இருக்குது. இதை பத்தில ஆராய்ஞ்சவர் ஒருத்தர் கிடையாது. என்னைக்கு தான் இந்த பைபிளை வந்து பயன்படாத போச்சு. இந்த சோம்பேறி திருட்டு பாசங்களால பைபிள் பயன்படாத போச்சு. காணிக்கை எப்படி வாங்குறது, எதை சொல்லினா காணிக்கை கொடுப்பாங்க, எதை சொன்னா மக்கள் நம்ம பின்னால ஓடி வருவாங்க அப்படின்றதான் இந்த பாஸ்டர்கள் சிந்திக்கிறாங்களே ஒழிய, மக்களுடைய வறுமை பக்கம் என்ன வழி, வியாதி வராது இருக்கிறதுக்கு என்ன வழி, அதை பற்றிலாம் இவங்களுக்கு சிந்திச்சு சொல்றதுக்கு தெரியல. இதெல்லாம் வேற ஒருத்தர், இது வந்து பைபிள் இருந்து சொல்றதுக்கு இல்லை, இதெல்லாம் பைபிளுக்கு அப்பாற்பட்ட விஷயம். வியாதி பற்றி விளக்குறது, வறுமை பற்றி விளக்குறதுல பைபிளுக்கு அப்பாற்பட்ட விஷயம். இது நம்முடைய வேலை கிடையாது. இது வந்து சோசியல் மீடியாக்கள் வேற வேற இந்த இவன் அவன் பகுத்தறிவாள, அந்த வைத்தியக்காரன், இந்த வைத்திய டாக்டர், இந்த அவங்க டாக்டர் வேலை. வியாதியை போக்குறதுக்கு டாக்டர் இருக்காங்க. நம்ம என்னத்துக்கு அது பைபிள் இருந்து இதை சொல்லணும்? பைபிள் இதெல்லாம் எங்க இருக்குது? நம்ம வந்து இயேசு கிறிஸ்துவை பத்தி சொல்லிட்டு பரலோகம் நரகம், பரலோகம் நரகம், பரலோகம் நரகம், கைத்தட்டு பாட்டு பாடு, கைத்தட்டு பாட்டு பாடு, கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடு. இயேசு கிறிஸ்து எங்க கண்ணை மூடினாரு? இயேசு கிறிஸ்து எங்க கண்ணை மூடினாரு? எந்த இடத்துல கண்ணை மூடி ஜெபம் பண்ணாரு? இந்த மாதிரி ஒரு உபயோகமான வார்த்தையை விஷயத்தையும் சொல்றது கிடையாது. அன்றாட வாழ்க்கைக்கு என்ன, வாழ்க்கை எப்படி பிரச்சனை இல்லாத வாழறது, அதுக்கு பைபிள் என்ன வழி சொல்லுது? குடும்ப பிரச்சனை இல்லாத மனசு ஒற்றுமையோட, கணவன் மனைவி ஒற்றுமையோட, பிள்ளைகளோட ஒற்றுமையோட இருக்கிறதுக்கு பைபிள் என்ன வழி சொல்லுது? வியாதி வழி இல்லாத இருக்கிறதுக்கு என்ன வழி சொல்லுது? இன்னைக்கு சரும வியாதி, இந்த சரும வியாதிக்கு பைபிள் சத்தியத்திலிருந்து என்ன சொல்லுது? சரும வியாதி சொறி பிடிச்ச போது பைபிள் சத்தியத்திலிருந்து இந்த சரும வியாதி போறதுக்கு என்ன வைத்தியம் சொல்லுது? வசனம் என்ன வைத்தியம் சொல்லுது? வசனத்திலிருந்து என்ன வைத்தியம் கண்டுபிடிக்கிறது? அது ஆராயறதுக்கு இல்லை. இந்த சரும வியாதி எப்படி போக்குறது? தோல் வியாதி, மனிதன் தோலில் ஏற்பட வியாதி அது எதனால் உண்டாகுது? அதை பற்றிலாம் ஆராயறதுக்கு கிடையாதுங்க. நாலு காசு சேர்ந்தோடனே 40 பேரை கூட்டி சவர்பட்டார்னா இவர் பெரிய உண்மையுள்ள ஊழியக்காரர், உத்தமமான ஊழியக்காரர், ஒரு நல்ல பேரை எடுக்கிறது. அந்த நல்ல பேர் நிலைக்காது, அது கர்த்தருக்கு பிரியமற்றது. சரும வியாதியா கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் எடுத்து தேய்ங்க, சுகம் கிடைக்கும். அது மருந்து. தேங்காய் எண்ணெய் என்பது ஒரு மருந்து. கடவுளால் கொடுக்கப்பட்ட, மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட மருந்து, மெடிசன். எப்படியாப்பட்ட வியாதியை குணப்படுத்தும் ஒரு மெடிசன் தேங்காய் எண்ணெய். எந்த இடத்துல, எந்த இடத்துல, எல்லா இடத்துலையும், தந்து பொந்து எல்லா இடத்துலையும் டெய்லி இங்கெல்லாம் தேய்ங்க, வலி போவோம், வியாதி போவோம், இருதயம் நல்லா புத்துணர்ச்சியோட இயங்கும், உடல் உறுப்புகள் சுத்தமாகும், நடைமுறை வாழ்க்கை நல்லா இருக்கும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.